அல்லேலூயா. நீங்க கையிடும் உங்கள் களஞ்சியம், நீங்கள் கையிடும் எல்லா வேலைகளிலும் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாரு? ஆசீர்வாதத்தை கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். பாருங்க, களஞ்சியம்னு சொன்னா அந்த நாட்கள்ல அந்த தானியங்கள் எல்லாம் கொண்டு போய் ஒரு குடவுன் மாதிரி ரெடி பண்ணி அதில் சேர்த்து வைப்பாங்க. குடவுன், கிடங்கு, ஆஹ், சேமிப்பு கிடங்கு, அதுக்கு பேர் தான் களஞ்சியம். அப்போ ஆஹ், இன்றைக்கு வந்து களஞ்சியம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு சேமிப்பு கிடங்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு களஞ்சியம் அப்படின்னு சொன்னா பேங்க் அக்கௌண்ட் தான் களஞ்சியம் இன்னைக்கு, இல்லையா? நம்ம சேமிப்பு எங்க பண்றோம்? பேங்க்ல தான் பண்றோம், அப்படிதானே? அ- அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். கர்த்தர் உங்கள் களஞ்சியங்களிலும் நீங்க கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் என்ன செய்வாரா? ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா. அப்போ இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட இன்றைக்கு அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வசனத்தை நான் தியானிக்கணும். நான் தான் ஸ்டார்டிங்லேயே.